கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். பெண்கள், நீங்கள் வேண்டியது தருகிறோம் என்று நான் கொடுத்த வாக்கை கொண்டு என் உடைமைகளான சங்குகளையும் பறைகளையும் பல்லாண்டு பாடுபவர்களையும் கோல விளக்கையும் கொடியையும் விதானத்தையும் என எல்லாவற்றையும் உங்களுடையதாக ஆக்கிக் கொண்டு என்னையும் உங்களுக்கு தோற்கச் செய்தீர்கள். இது எங்கனே என்று கண்ணன் கேட்க, உடனே அவர்கள், உன் அடிபணியாதவர்களை ஜெயிக்கின்ற குணங்களையுடைய கோவிந்தனே, உன்னை கூடும் அடியாருக்கு தோற்று ஆட்படுபவனே, உன்னை வாயார பாடி உன்னிடத்து யாம் வேண்டுகின்ற பறையை நாங்கள் பெற்று அதற்கு மேலும் நாங்கள் அடைய இருக்கும் பரிசானது யாதெனில், நெடுநாளாக நாங்கள் எல்லாராலும் பட்ட அவமானம் மறக்கும்படி ஊரார் நன்கு புகழும்படியாக கைகளிலும் தோள்களிலும் அணியும் வளையல்களையும் காதுக்கு ஆபரணமான தோடுகளையும் கர்ண புஷ்பங்களையும் காலுக்கு ஆபரணமான பாதகடகமும் என்று சொல்லப்படும் இவ்வாபரணங்கள் போன்ற மற்றும் பல ஆபரணங்களையும் உன்னாலும் நப்பின்னையாலும் அணிவிக்கப்பட்ட நாங்கள் நன்றாக அணிந்து கொள்வோம். உங்களால் எங்களுக்கு அணிவிக்கப்பட்ட ஆடைகளை உடுத்திக் கொள்வோம். அதற்கு பின் பாலாலே சமைக்கப்பட்ட சோறு மறையும்படி நெய்யையிட்டு பரிமாறி முழங்கையால் வழியும்படியாக உண்டு நீயும் நாங்களுமாக கூடியிருந்து குளிர வேணும் என்று பிரார்த்திக்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.